Welcome to Rakkamma kitchen. இன்றைக்கி ராக்கம்மா கிச்சனில் அயிரை மீன் குழம்பு. பாருங்கள் மீன் எப்படி இருக்குன்னு. ஆற்றுல பிடிச்ச அயிரை மீன் குழம்பு. மீனை சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ மீனை சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுக்கிறது தான் இதில் அதிகபட்ச வேலையே.
கெளுத்திக்கு கண்டிப்பாக கத்திரிக்காய்.
ஒரு பாத்திரத்தை போட்டு பால் ஊற்றிப்போம். அப்போ தான் அது எல்லாம் உசுரோடு இருக்குது, இதுவாகிடும். ஒரு கல் சட்டி எடுத்து அதில் மீனை போட்டு அதில் உப்பையும் சேர்த்து நல்லா குடஞ்சி எடுத்து நல்லா கழுவி இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்துக்கணும்.
பாப்பாலாம் கழுவக்கூடாது.
இந்த மீன் வந்து அவ்வளோ சீக்கிரமாக சாகாது.
கழுவக்கூடாது.
நம்ம என்ன தான் பண்ணாலும் உயிரோடு தான் இருக்கும் மீன்.
அவ்வளோதான்.
அயிரை மீன் குழம்பு
கொடுக்க முடியாது.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
உங்களுக்கும் கிடைச்சா நீங்களும் வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க. இது அடிக்கடிலாம் கிடைக்காது. எப்பயோ ஒரு டைம் மழை டைம் சீசனில் தான் கிடைக்கும் அயிரை மீன். நல்லா 4 வாட்டி 5 வாட்டி சுத்தமாக அலசி எடுத்துட்டு
செடியெல்லாம் வெட்டி போட்டாங்கல்ல.
கடாயை வச்சுன்னு எண்ணெய் ஊற்றிப்போம். ஒரு 50 கிராம் கடுகு போட்டுப்போம். கடுகு வந்து நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சோண்டு சோம்பு, அப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு 5 வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா மீன் குவான்டிட்டி வந்து கொஞ்சம் அதிகம். நாங்கள் செய்ய போகிறது வந்து ஒரு 3 கிலோ இருக்கிற மீன் செய்ய போகிறோம்.
மீன்லாம் வாங்கிட்டோம்.
வெங்காயம் நல்லா வதங்கின உடனே ஒரு 4 துண்டு பச்சை மிளகாய், தக்காளி சேர்த்துப்போம்.
தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இதுவும் நல்லா வதங்கின உடனே மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள். நாங்கள் 4 கிலோ கிட்ட இருக்கிற மீன் எடுக்கிறதுனால ஒரு 5 ஸ்பூன்லேருந்து 6 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். நீங்கள் மீனுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நாங்கள் புளியை ஊற வச்சு வச்சுருக்கோம். அந்த புளியோட தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். புளியை 2-3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி ஊற்றிக்குங்க. நாங்கள் ஒரு 3.5-4 கிலோவுக்கு தகுந்த மாதிரி புளி ஊற வச்சுருந்தோம். நீங்களும் மீனுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக ஊற வச்சு சேர்த்துக்குங்க. அப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. மீன் குழம்பு கொஞ்சம் திக்காக வேணும்னா கொஞ்சம் கம்மியாக ஊற்றிங்க, கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னா கொஞ்சம் அதிகமாக ஊற்றிங்க. அப்புறம் உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கொதிக்கணும். அந்த மிளகாய்த்தூள் எல்லாம் பச்சை வாசனை சுத்தமாக இருக்கக்கூடாது, நல்லா கொதிக்கணும். கொதித்த உடனே இதில் ஒரு அரை துண்டு மாங்காய் கட் பண்ணி போட்டுக்கலாம். மாங்காய் வந்து தேவையான சேர்த்துக்கலாம், இல்லை என்றால் விட்டுடலாம். நல்லா கொதித்த உடனே நம்ம வாஷ் பண்ணி சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருந்த அயிரை மீனை குழம்புல சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து நல்லா கொதித்து இந்த போல் நுர கட்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்த பின்ன தான் நம்ம அயிரை மீனை சேர்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு மீன் குழம்பு நல்ல டேஸ்ட்டாகவும் நல்ல சுவையாகவும் இருக்கும். இந்த மீன் குழம்பு மறுநாள் வச்சு சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும். இந்த மீனை வந்து ரொம்ப நேரம் வந்து கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷம் கொதித்தாலே மீன் வந்து வெந்துடும். நல்லா கொதித்து இறங்கினோடனே நம்ம கொத்தமல்லி தழையை போட்டு இறங்கி சர்வ் பண்ணி சாப்பிடலாம்.